ஸோ இந்த ஜெல்லி பகுதியை ப்ரொடெக்ட் பண்ற ஆனலஸ் ஃபைப்ரோசஸ் வந்து ஃபைப்ரஸ் டிஷ்யூ ஒரு நார்ச்சத்து மாதிரி நம்ம அதுல வந்து சில நேரம் என்ன டேமேஜ் ஆகிறப்ப கிழிதல் ஏற்படும். இந்த கிழிதல் ஏற்படுறதுக்கு மெயின் காரணம் அழுத்தம் அதிகமாகுது. அந்த அழுத்தம் அதிகமாகிறதுக்கு முக்கியமான நம்ம காரணம்னு சொல்றது நம்மளுடைய பாஸ்டர், நம்ம கீழே குனிஞ்சுக்கிட்டே பார்த்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இப்படி மேலே பார்க்கறதுனால அதை நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ அப்போ இதுல என்ன ஆகுது அப்படின்னா அது டேமேஜ் ஆகுது. டேமேஜ் ஆகிறப்ப அந்த கிழிதல் ஏற்படும் போது பயங்கரமான ஒரு கழுத்து வலி. அதே ஜவ்வு வந்து முதுகுலையும் இருக்கும், அதுல இதே சேம் கண்டென்ட் தான் இருக்கும். கழுத்து ஜவ்வா இருந்தாலும் முதுகு ஜவ்வா இருந்தாலும் கண்டென்ட் சேம் தான். நியூக்ளியஸ் பல்போசஸ் அது வந்து ஒரு புரோட்டீனிஷ் மெட்டீரியல் உள்ள இருக்கும், ஜெலட்டினஸ் மெட்டீரியல். அதை சுத்தின சரௌண்டிங் வந்து ஒரு ஃபைப்ரஸ் டிஷ்யூ, ஒரு இயற்கை அரண் மாதிரி ஒரு பாதுகாப்பு சுவர் மாதிரி வந்து ஆனலஸ் ஃபைப்ரோஸ் இருக்கும். இந்த பாதுகாப்பு அரண் அடை அடை அடிபட்டு உடையும் பொழுது, கிழியும் பொழுது, ஜவ்வு கிழியும் பொழுது உள்ள இருக்கிற நியூக்ளியஸ் ஃபைப்ரோசஸ் வந்து வெளியில வருது. சரி, நியூக்ளியஸ் ஃபைப்ரோஸ் வர்றதுனால வலி மட்டும் தான் வரும்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. ஏன்னா இந்த nucleus fibrosus, nucleus annulus nucleus pulposus, அதை சுத்தி இருக்கிற ஆனலஸ் ஃபைப்ரோஸ், அதுக்கு பக்கத்துல கழுத்து முதுகு இந்த பகுதியில் நரம்புகள், தண்டுவட நரம்புகள் பக்கத்துல வரும். ஸோ இப்போ இந்த இயற்கை அரண் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா இந்த நியூக்ளியஸ் பல்போசஸ், இந்த புரோட்டீன் மெட்டீரியல் வந்து வெளியில வந்து இந்த நரம்பை அழுத்தும். ஸோ இந்த நரம்பு அழுத்தமாவதால் கம்ப்ரசிவ் ரேடிகுலோபதி, கம்ப்ரஸ் பண்றதுனால அந்த நரம்புகளை பாதிக்கலாம். சில நேரங்கள்ல அதிகமா பிதுங்குச்சுன்னா தண்டுவடம் இந்த இடத்துல இருக்கு பார்த்தீங்களா, இது தண்டுவடம், இது வந்து அந்த நரம்பு, இந்த தண்டுவடத்தையே அழுத்துச்சுன்னா மைலோபதி. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சடனா ஒரு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் அவங்களுக்கு பேலன்ஸ் இல்லாத மாதிரி ஆயிருக்கும். சில வயதானவர்களுக்கு கழுத்து எலும்பு தேய்மானமாகி முதல்ல இந்த மாதிரி நடக்க முடியலைங்க டாக்டர், என்னால் அப்படியே கால் நடந்தா என்னால் தள்ளாடுற மாதிரி இருக்குதுங்க, பேலன்ஸ் கிடைக்க மாட்டேங்குதுங்க, கழுத்து வலி கொஞ்சம் இருக்குதுங்க, அண்ணாந்து பார்த்தா எனக்கு தலை சுத்துற மாதிரி இருக்குதுங்க, திருப்ப முடியாது இல்லைங்க. ஸோ இதெல்லாம் வயசானதுனால வந்துருச்சுன்னா வயசானதுனால மட்டும் வரலை, வயதானதால் அந்த கழுத்து எலும்புகள் தேய்மானமாகி செர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் அப்படிங்கிறதாகி தண்டு வடத்தை அதை கம்ப்ரசிவ் மைலோபதி ஆயிடுது. இதே வந்து டிஸ்க் ப்ராப்ளம் ஒரு இடத்துல மட்டும் சைடில் அப்படி பிதுங்குச்சுன்னு வச்சுங்களேன், அந்த நியூக்ளியஸ் பல்போஸ் இந்த இருக்கு பார்த்தீங்களா, நியூக்ளியஸ் பல்போஸ் ஜெல்லி மாதிரி இந்த ஆனுலஸ் ஃபைப்ரோசஸ் வெளியில் இருக்கிற இயற்கை அரண் உடைந்து அதன் வழியாக உள்ள இருக்கிற ஜெல்லி வெளியில வந்து நரம்பை அழுத்துறதுனால அழுத்தமாவதால் ஏற்படக்கூடிய கம்ப்ரசிவ் ரேடிகுலோபதியும், அந்த கெமிக்கல்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த கெமிக்கல்ங்கிற ஏன்னு சொல்றேன்னா இது ஒரு புரோட்டீன் மெட்டீரியல். புரோட்டீன் எப்பவுமே ஒரு அலர்ஜி காம்பவுண்டை கிரியே கிரியேட் பண்ணுங்க. அந்த புரோட்டீன் போய் டச் பண்ணுச்சுனாவே அந்த நரம்புல வந்து ஒரு கெமிக்கல் நியூரைட்டிஸ் ஃபார்ம் ஆகும். ஸோ அழுத்தமாவதாலும் அந்த கெமிக்கலோட இரிட்டேஷனால ஒரு நியூரைட்டிஸும் வருது. ஏன் இது இம்பார்ட்டன்ட்னா, இதுக்கு முறையாக வைத்தியம் முறைன்னா ஒன்று அந்த அழுத்தத்தை குறைக்கணும், அந்த ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல் நியூரைட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம குறைக்கணும்.